வணக்கம். நம் கலாச்சாரம், பாரம்பரியம், வாழ்வியல் முறைகள், இலக்கியம், முத்தமிழான இயல், இசை, நாடகம் அனைத்திலும் பக்தி நீக்கமற கலந்திருக்கிறது. பக்தியின் வெளிப்பாடாக இயல், இசை, இலக்கியம் உடனிருக்க நம் ஆன்மீக சம்பிரதாயங்களின் தொடர்ச்சியாக கோவில்களில் திருவிழாக்களும் கடவுளுக்கு அலங்காரங்கள் மற்றும் விதவிதமான சேவைகள் பல அன்றாடம் நடத்துகின்றோம். தமிழ்நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் நித்தம் நடக்கும் கோவில் விசேஷங்களை தினசரி தொகுத்து உங்களுக்கு வழங்குவதே இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். இதன் மூலம் நம் வாழ்வின் முக்கிய அங்கமான பக்தி நிகழ்வுகளை அன்றாட செய்திகளாக அனைவரும் தெரிந்து கொள்ளலாம். நிகழ்ச்சியில் முதலில் இன்றைய நாள் பற்றி தெரிந்து கொள்வோம். ஜூலை மாதம் இரண்டாம் தேதி, ஆனி மாதம் பதினெட்டாம் நாள், செவ்வாய்க்கிழமை. இன்று சர்வ ஏகாதசி மற்றும் கார்த்திகை விரதம். இன்று நம் கோவில்களில் நடக்கும் சில விசேஷங்கள்: ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் அலங்கார திருமஞ்சனம், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் ரங்கமன்னாருடன் கண்ணாடி மாளிகைக்கு எழுந்தருளல், சுவாமிமலை முருகப்பெருமான் தங்க பூமாலை சூடியருளல். bhakti news நிகழ்ச்சியில் தொடர்ந்து இன்றைய தலைப்புச் செய்திகள். கருட சேவையில் லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாள், புதுவையில் திருப்பவித்ர உற்சவம். சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி திருக்கோவிலில் ஆனி மாத தேய்பிறை சஷ்டி அன்று மூலவர் சுவாமிநாத சுவாமி தங்க கவசம் வைரவேலுடன் விசேஷ அலங்காரத்தில் தங்க ரத உலா. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆனி திருமஞ்சன விழா மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. குளமங்களம் அய்யனார் கோவில் கும்பாபிஷேகம், பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. ஈச்சமலை மகாலட்சுமி திருக்கோவிலில் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு மகாலட்சுமி தாயார் சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனை. காஞ்சிபுரம் சங்கர மடத்தில் மகா பெரியவர் திரு நட்சத்திரத்தை ஒட்டி தங்கரத உற்சவம் மற்றும் பிரதோஷ பூஜைகள். ஸ்ரீவாரி மெட்டு மார்க்கத்தில் திவ்ய தரிசனம், டோக்கன் விநியோகம் மீண்டும் தொடக்கம். உலக புகழ்பெற்ற அமர்நாத் யாத்திரை ஜூன் இருபத்தி ஒன்பதில் துவக்கம், ஆகஸ்ட் பத்தொன்பது வரை நடைபெறும். தருமபுரி அருகே பிரசித்தி பெற்ற பிளியனூர் அக்ரஹர முனியப்பன் கோவில் உண்டியலில் போடப்பட்ட தொண்ணூறு கோடிக்கான காசோலை. ராமநாதபுரம் மோர்பண்ணை அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணிய ஆலய மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
தொடர்ந்து முக்கிய செய்திகளை விரிவாக பார்ப்போம். புதுச்சேரி முத்தையால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாள் கோவிலில் திருப்பவித்ர உற்சவ விழாவை முன்னிட்டு கருட சேவை நடைபெற்றது. இப்பகுதியில் உள்ள இவ்வாலயத்தில் கல்வியில் சிறந்து விளங்கவும் மாணவர்களின் ஆற்றலை அதிகரிக்க ஹயக்ரீவரை வணங்கினால் அனைத்தும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்நிலையில் இவ்வாலயத்தில் திருப்ப வித்ரோற்சவ விழா கடந்த இருபதாம் தேதி அனுங்கை மிருச்சங்கரணம் மூலவர் உற்சவர் திருமஞ்சனத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து தினந்தோறும் தொன்னூற்றி இரண்டு திருவாராதனம் நடைபெற்று பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்நிலையில் முக்கிய நிகழ்வான கருட சேவையும் நடைபெற்றது. துவக்கத்தில் அவப்பிரதம் பூர்ணாஸ்வதி சாத்துமுறை நடைபெற்று அலங்கரிக்கப்பட்ட பெருமாள் தங்க கவசத்துடன் கருடன் மீது பெருமாள் அமர்ந்து நகரின் முக்கிய பகுதிகளில் திருவீதி உலா வந்து தீர்த்தவாரி நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு பெருமாளை வழிபட்டு சென்றனர். சிதம்பரத்தில் உலக புகழ்பெற்ற நடராஜர் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஆண்டுக்கு ஆறு மகா அபிஷேகம் நடைபெறுவது வழக்கம். அதில் ஆனி மாதம் நடைபெறும் ஆனி திருமஞ்சனமும் மார்கழி மாதம் நடக்கும் ஆருத்ரா தரிசன விழாவும் சிறப்பு வாய்ந்தவையாகும். அந்த வகையில் நடப்பாண்டுக்கான ஆனி திருமஞ்சன விழா நாளை மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. இதையொட்டி அன்றைய தினம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணிக்குள் சித் சபைக்கு எதிரே உள்ள கொடிமரத்தில் பஞ்சமூர்த்திகள் முன்னிலையில் உற்சவ ஆச்சாரியார் கிருஷ்ணசுவாமி தீட்சிதர் கொடியை ஏற்றி வைத்து விழாவை தொடங்கி வைக்கிறார். அதன் பிறகு தினந்தோறும் காலை மாலை இரு வேளையும் வெவ்வேறு வாகனங்களில் பஞ்சமூர்த்திகள் வீதி உலா நிகழ்ச்சி நடைபெறுகிறது. விழாவின் சிகர நிகழ்ச்சியான தேரோட்டம் வருகிற பதினோராம் தேதி காலை நடக்கிறது. மேலும் அன்றைய தினம் இரவு எட்டு மணிக்கு ஆயிரங்கால் மண்டபத்தில் நடராஜ பெருமாளுக்கு ஏக கால லட்சார்ச்சனை நடைபெறவிருக்கிறது.
பனிரெண்டாம் தேதி அதிகாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீமத் நடராஜ மூர்த்திக்கு மகாபிஷேகம் நடைபெறுகிறது. அதன் பின்னர் காலை பத்து மணிக்கு சித் சபையில் ரகசிய பூஜையும் பஞ்சமூர்த்தி வீதி உலா வந்த பிறகு பிற்பகல் இரண்டு மணிக்கு மேல் ஆணி திருமஞ்சன தரிசனமும் ஞானகாச சித்சபா பிரவேசமும் நடைபெறுகிறது. பதிமூன்றாம் தேதி பஞ்சமூர்த்திகள் முத்து பல்லக்கு வீதி உலாவுடன் ஆணி திருமஞ்சன விழா முடிவு பெறுகிறது. விழாவை முன்னிட்டு கிழக்கு கோபுர நுழைவு வாயில் முன்பு பந்தல் அமைக்கும் பணிகள் உள்ளிட்ட முன்னேற்பாடு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. விழாவுக்கான ஏற்பாடுகளை கோவில் பொது தீட்சிதர்கள் செய்து வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் கீரமங்கலம் அருகே குளமங்கலம் பெருங்காரையடி மீண்ட ஐயனார் கோவில் கும்பாபிஷேகம் சமீபத்தில் நடைபெற்றது. குளமங்கலம் வில்லுனி ஆற்றங்கரையில் உள்ள புஷ்ப கலாம்பிகா உடனுரை பெருங்காரையடி மீண்ட ஐயனார் கோவிலில் உள்ள முப்பத்தி மூன்று அடி உயர குதிரை சிலை ஆசியாவிலேயே பெரியதாகும். இந்த கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் மாசிமக திருவிழாவில் நேர்த்திக்கடனாக இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட காகித மாலைகள் பக்தர்களால் குதிரை சிலைக்கு அணிவிக்கப்படுவது சிறப்பு. இங்கு இரண்டாயிரத்தி பத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் மீண்டும் கும்பாபிஷேகம் நடத்த முடிவு செய்யப்பட்டு திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. திருப்பணிகள் நிறைவடைந்ததும் காலையில் கும்பாபிஷேக பூஜைகள், வேள்விகள் தொடங்கின. ஐயனார், விநாயகர், முருகன், சன்னாசியார், காரையடி ஐயனார், ஆராத்தி காரியம்மன், அடைக்கலம் காத்த ஐயனார், பெரிய கருப்பர், சின்ன கருப்பர், கருப்பாயி அம்மன், முனீஸ்வரர், வீரபத்திரர், பட்டவர், மதுரை வீரன், சப்த கன்னிமார், முன்னோடியான் உள்ளிட்ட பரிவார சுவாமிகளின் சன்னதி கோபுர கலசங்கள் மற்றும் குதிரையின் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே ஈச்சமலை மகாலட்சுமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் கடந்த பௌர்ணமியை முன்னிட்டு ஸ்ரீ மகாலட்சுமி தாயாருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. முன்னதாக ஆலய வளாகத்தில் யாக குண்டம் அமைக்கப்பட்டு அதில் பலவித மூலிகை பொருட்கள் கொண்டு சிறப்பு யாக பூஜை நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மகாலட்சுமி தாயாருக்கு பால், தயிர், சந்தனம், தேன், மஞ்சள், இளநீர் உள்ளிட்ட பலவித திரவியங்கள் கொண்டு சிறப்பாக அபிஷேகம் நடைபெற்றது.
தொடர்ந்து மகாலட்சுமி தாயார் வண்ண பட்டுடுத்தி வண்ணமலர் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சி தந்தார். பின்னர் சிறப்பு அலங்காரத்தில் காட்சி தந்த மகாலட்சுமி தாயாருக்கு சோடச உபசாரம் நடத்தி பஞ்ச கற்பூர ஆரத்தியுடன் தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பு அபிஷேக நிகழ்ச்சியை கண்டு களித்து ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரை தரிசித்து சென்றனர். காஞ்சிபுரம் சங்கர மடத்தில் மகா பெரியவர் திரு நட்சத்திரத்தை ஒட்டி தங்கரத உற்சவம் மற்றும் பிரதோஷ பூஜைகள் நடைபெற்றன. இதில் சங்கராச்சாரியார் பங்கேற்று பக்தர்களுக்கு ஆசி வழங்கினார். காஞ்சிபுரத்தில் உள்ள பழமை வாய்ந்த சங்கர மடத்தில் மகா பெரியவர் என பக்தர்களால் அழைத்து போற்றப்படும் ஸ்ரீ ஸ்ரீ சந்திர சேகேந்திர சரஸ்வதி சுவாமிகள் திரு நட்சத்திரமான அனுஷ நட்சத்திரத்தை ஒட்டி தங்கரத உற்சவம் விமர்சையாக நடைபெற்றது. இதில் மகா பெரியவர் திருவுருவ சிலை பிருந்தாவனத்தினை வலம் வந்தது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு தூப தீப ஆராதனை நடைபெற்று பக்தர்களுக்கு பிரசாதமும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பிரதோஷ பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றன. இதில் சங்கர மடத்தின் பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் கலந்து கொண்டு தீபாராதனைகள் மற்றும் புஷ்பாஞ்சலி செய்து வழிபாடு செய்தார். திருப்பதி ஏழுமலையானை தரிசிக்க பலர் அலிபிரி மற்றும் ஸ்ரீனிவாச மங்காபுரம் அருகே உள்ள ஸ்ரீவாரி மெட்டு மார்க்கமாக மலையேறி சென்று சுவாமியை தரிசித்து வருகின்றனர். இதற்கு முன்பு இவ்வாறு மலையேறி செல்வோருக்கு இடையே தரிசன டோக்கன்களும் இலவச லட்டு பிரசாத டோக்கன்களும் வழங்கப்பட்டு வந்தது. இதன் மூலம் பக்தர்கள் நேர்த்தி கடன் செலுத்தி விடுவதோடு சுவாமியையும் யாருடைய சிபாரிசு இல்லாமல் மிக சுலபமாக தரிசித்து வந்தனர். இந்த முறை சிறிது காலம் நிறுத்தப்பட்டிருந்தது. தற்போது சென்ற வாரம் வெள்ளி முதல் மீண்டும் திவ்ய தரிசன டோக்கன் முறை ஸ்ரீவாரி மெட்டு மார்க்கத்தில் சோதனை ஓட்டமாக அமுல்படுத்தப்பட்டது. இவ்வழியே நடந்து செல்லும் பக்தர்கள் ஆயிரத்து இருநூறாவது படிக்கட்டு அருகே அமைக்கப்பட்டுள்ள டோக்கன்கள் விநியோக மையத்தில் கண்டிப்பாக டோக்கன்கள் பெற்ற பின்னரே திருமலைக்கு செல்ல வேண்டும். ஆதார் அட்டையை காண்பிப்பதன் மூலம் அந்த டோக்கன்கள் வழங்கப்படுகின்றன. அந்த டோக்கன்கள் இருந்தால் மட்டுமே அவ்வழியே செல்லும் பக்தர்கள் சுலபமாக சுவாமியை தரிசிக்க இயலும். இது வெற்றிகரமாக செயல்பட்டால் ஒரு நாளைக்கு பத்தாயிரம் டோக்கன்கள் வரை வழங்க தேவஸ்தானம் தீர்மானித்துள்ளது.
தெற்கு காஷ்மீரின் இமயமலை பகுதியில் மூவாயிரத்து எண்ணூற்றி எண்பது மீட்டர் உயரத்தில் அமர்நாத் குகை கோவில் அமைந்துள்ளது. ஆண்டுதோறும் ஜூன் மாதத்தில் பனி உறைந்து சிவலிங்க வடிவத்தில் காட்சி தரும். இயற்கையாக உருவாகும் இந்த பனிலிங்கத்தை தரிசிக்க ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான பக்தர்கள் யாத்திரை செல்வது வழக்கம். கடந்த ஆண்டு அறுபத்தி இரண்டு நாட்கள் நடைபெற்ற புனித யாத்திரையில் நான்கு புள்ளி ஐந்து லட்சம் யாத்ரீகர்கள் பனியால் உருவான சிவலிங்கத்தை தரிசனம் செய்தனர். இதற்கிடையே இந்த ஆண்டுக்கான அமர்நாத் யாத்திரை ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதற்கு நாடு முழுவதிலும் இருந்து ஏராளமான சாதுக்கள் ஜம்முவில் குவிய தொடங்கியுள்ளனர். இந்நிலையில் அமர்நாத் யாத்ரீகர்களின் முதல் குழு ஜம்முவின் பகவதி நகரில் உள்ள யாத்ரி நிவாசில் இருந்து இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை நான்கு மணிக்கு முதல் குழு புறப்பட்டது. தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் அருகே பிலியனூர் அக்ரகாரம் பகுதியில் பிரசித்தி பெற்ற முனியப்பன் கோவில் உள்ளது. இங்கு அமாவாசை தினங்களிலும் முக்கிய திருவிழா மற்றும் ஆண்டுதோறும் வரும் மார்கழி மாதம் இரண்டாவது செவ்வாய்க்கிழமைகளில் கோவில் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த திருவிழாவிற்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களது வேண்டுதலை நிறைவேற்றுவது வழக்கம். நேர்த்தி கடனாக ஆயிரக்கணக்கான ஆடு கோழிகள் பலியிட்டு பொங்கல் வைத்து வழிபடுவது வழக்கம். இக்கோவிலின் உண்டியலில் பக்தர்கள் காணிக்கை செலுத்தி வருகின்றனர். இந்த உண்டியலை அறநிலையத்துறை அதிகாரிகள் மாதத்திற்கு ஒரு முறை உண்டியலை திறந்து அதில் இருக்கும் பணத்தை கணக்கெடுத்து வருகின்றனர். சென்ற வாரம் முனியப்பன் கோவில் உண்டியல் எண்ணும் பணி தருமபுரி அறநிலையத்துறை சார்பில் அதிகாரிகள் முன்னிலையில் கணக்கெடுப்பு நடந்தது. அப்போது அந்த உண்டியலில் தொண்ணூறு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சத்து எண்பத்தி ஐயாயிரத்து இருநூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கான ஒரு காசோலை இருந்ததைக் கண்டு அதிகாரிகள் அதிர்ச்சியடைந்தனர். உடனே காசோலையை கைப்பற்றிய அதிகாரிகள் இது உண்மையான காசோலையா அல்லது பரபரப்பை ஏற்படுத்துவதற்காக போடப்பட்ட காசோலையா என விசாரிக்க முற்பட்டுள்ளனர். இது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ராமநாதபுரம் ஆர் எஸ் மங்கலம் பகுதியில் மோர்பண்ணை அருகே உள்ள அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணிய ஆலய மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ இடும்பன் சுவாமி நவகிரக தெய்வங்கள், பரிவார தெய்வங்களோடு எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி மற்றும் ஆலயத்தின் புதிய மண்டபங்கள், விமானங்கள், கோபுரங்கள் சிற்ப சாஸ்திர முறைப்படி அமைக்கப்பட்டுள்ளன. இக்கோவிலுக்கு முறைப்படி அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. வேத விற்பனர்கள் மந்திரம் முழங்க யாகசாலை பூஜையில் புனித நீர் அடங்கிய கலசத்திற்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு ஆலயத்தை மூன்று முறை வலம் வந்து கும்பத்தில் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் முழுமை பெற்றது. பின்னர் சிறப்பு தீபாராதனைக்கு பின் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இன்றைய ஆன்மீக தகவல் ஏகாதசி விரதம் பற்றியதாகும். பெருமாளின் அருளை பெறுவதற்கும் பாவங்களை போக்கிக் கொள்வதற்கும் ஏற்ற விரத நாள் ஏகாதசி விரதமாகும். ஒரு மாதத்திற்கு இரண்டு ஏகாதசிகள் என வருடத்திற்கு மொத்தம் இருபத்தி நான்கு ஏகாதசிகள் உள்ளன. ஆனால் ஆதியாகமத்தில் இருபத்தி ஆறு ஏகாதசி விரதங்கள் கடைபிடிக்கப்படுகின்றன. அனைத்து ஏகாதசிகளும் பெருமாளுக்கு மிகவும் விருப்பமானது என்றாலும் ஒரு சில ஏகாதசிகள் மட்டும் அதிக விசேஷமானதாகும். அப்படி ஆனி மாதத்தில் வரும் ஏகாதசி மிகவும் விசேஷமானதாகும். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு தனி சிறப்பு இருப்பது போல் ஆனி மாதத்தில் வரும் ஏகாதசிக்கும் மிகவும் உயர்வான சிறப்பு உள்ளது. ஆனி மாத தேய்பிறை ஏகாதசிக்கு யோகினி ஏகாதசி என்று பெயர். எவர் ஒருவர் இந்த விரதத்தை கடைபிடிக்கிறார்களோ அவர்களுக்கு வாழ்வில் அனைத்து விதமான இன்பங்களும் ஏற்படும். நிர்ஜல ஏகாதசிக்கு பிறகும் தேவசயனி ஏகாதசிக்கு முன்பும் வரும் ஏகாதசி யோகினி ஏகாதசியாகும். யோகினி ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் பிறப்பு இறப்பு சுழற்சியில் சிக்காமல் விடுபடுவார்கள். இப்படி உயர்வான சிறப்புமிக்க யோகினி ஏகாதசி இந்த ஆண்டு இன்று ஜூலை இரண்டாம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. சூரிய உதயத்தை வைத்தே ஏகாதசி கணக்கிடப்படுவதால் யோகி ஏகாதசி இன்று ஜூலை இரண்டாம் தேதிதான் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு யோகினி ஏகாதசி விரத நாளில் திரி புஷ்கர் யோகம் மற்றும் சர்வ சித்தி யோகம் ஆகியன சேர்ந்து வருவதால் இது தவறவிடக்கூடாத முக்கியமான ஏகாதசி விரதமாக சொல்லப்படுகிறது. நல்லதே நடக்கும். நாளை மறுபடியும் பக்தி நியூஸ் நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.